அனைவருக்கும் வணக்கம். இது எம்கேவி டிஎ டிஎன்பிசிங்கிறத இப்போ மீட் டிஎன்பி MEET TNPSC அப்படின்னு மாற்றிருக்கோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் போடுற கொஸ்டின்ஸு ப்ளஸ் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் உள்ள கொஸ்டின்ஸு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் பதினெட்டு கொஸ்டின்ஸை நான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம வர வர சண்டே அன்னைக்கு நம்ம ஒரு டெஸ்ட் அரேஞ்ச் பண்ணுறோம். அந்த டெஸ்ட்டில் வந்து யார் ஒரு நல்ல மார்க் எடுக்கிறாங்களோ ஒரு ஒரு மெட்டீரியல் அனுப்பிவிட்றது, புக் அனுப்பிவிட்றது, இது மாதிரி ப்ரைஸ் எல்லாம் நான் உங்களுக்கு இது பண்ணி விட்றேன். அடுத்தது வந்து இந்த இந்த டெஸ்ட்டில் வந்து இப்போ நூறு இரநூறு மார்க்கு டெஸ்ட் வைக்க போகிறோம் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. நம்ம இது வரைக்கும் நடத்தின வீடியோஸில் நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த இது சிலபஸ் போட்டிருக்கேன். அந்த சிலபஸில் நீங்கள் வந்து இரநூறுக்கு எவ்வளோ மார்க்கு, நல்ல மார்க்கு இந்த இதில் எனக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து உடனே போட்டுடணும். போட்டுட்டு நல்ல மார்க் எடுக்கிறவங்களுக்கு மெட்டீரியல் வந்து இந்த பொது அறிவு உலகம் இதுமாரி புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்பிவிடுவோம். சும்மா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்குள்ள புக்ஸ் இதுமாரி அனுப்பிவிடுவோம். அதை பார்த்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு வருவோம். பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்? இது எல்லாமே பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் தான். சேரதாண்டவம், கண்ணகி புரட்சி காப்பியம், அழகின் சிரிப்பு, பிசிராந்தையார், இதெல்லாம் வந்து பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது எதுக்கு வாங்கினார்? நாடக நூலுக்கு தான் வாங்கினார். எந்த நாடக நூல் அப்படின்னு பாருங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர், இது ஆறாவதுல உள்ள கொஸ்டின். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம், துரைமுருகன், ராஜகோபாலன், சுப்புரத்தினம். ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் இது கேட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த வேர்டு இல்லாமல் ஒரு வேர்டை நீக்கிட்டு கேட்டிருக்காங்க. அது இப்போ நான் சொன்னா அதை விட தெரிஞ்சிடும். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். கொய்யாக்கனி என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார், பாரதிதாசன், வாணிதாசன், இவற்றுள் எவரும் இல்லை. தமிழ் நிலம் என்ற இதழை நடத்தியவர் யார்? தமிழ் நிலம் என்ற இதழை நடத்தியவர் யார்? வாணிதாசன், பாரதிதாசன், பாரதியார், பெருஞ்சித்திரனார். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆழிப்பெருக்கு, அதன் பொருள் வந்து கடற்கோள். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள போட்டு உள்ளத்தின் அறியாமை, உள்ள போட்டு உள்ளத்துக்கு போட்டு போட்டுறது அப்படின்னு அர்த்தம். உள்ளத்தின் அறியாமை. மேதினி மேல் இனிமேல். இதில் தவறான இணை எது அப்படின்னு தேர்ந்தெடுங்க. ஏயா, பியா, சியா, டியா அப்படின்னு தேர்ந்தெடுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, இன்னொரு வாட்டி பார்ப்போம். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? இதுக்கான ஆன்சருக்கான வீடியோ வந்து இந்த வீடியோவில் கண்டினியூவாக வரப்போகுது. அதோட மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடந்த போட்ட வீடியோக்கள்லையும் ஒரு ஆறு கொஸ்டின் எடுத்துருக்குறோம். மொத்தம் பதினெட்டு கொஸ்டின்ஸு. இந்த வீடியோ ரிவைஸ் பண்ணி பழைய வீடியோலாம் பார்த்து இதுக்கு ஆன்சர் பண்ணி பாருங்கள். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? சேரதாண்டவம், கண்ணகி புரட்சி காப்பியம், அழகின் சிரிப்பு, பிசிராந்தையார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம், துரைமுருகன், ராஜகோபாலன், சுப்புரத். கொய்யாக்கனி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், பாரதிதாசன், வாணிதாசன், இவற்றுள் எவரும் இல்லை. தமிழ் நிலம் என்ற இதழை நடத்தியவர் வாணிதாசன், பாரதிதாசன், பாரதியார், பெருஞ்சித்திரனார். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆழிப்பெருக்கு கடற்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை, மேதினி மேல் இனிமேல். இதுல எது ச தவறான இணை அப்படின்னு பாருங்க.
கு-, குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூத்தாறு வகையான பூச்சி பூச்சி பூ பூக்களின் சாரி குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூத்தாறு வகை வகையான பூக்களின் பெயர் தெளிவாக இருந்தது. மூணு பூக்களின் பெயர் தெளிவாக இல்லை. தொண்ணூத்தாறு வகையான பூக்களின் பெயர் கொண்ட நூல் குறிஞ்சிப்பாட்டு. சரியான தொடர்களின் எண்ணிக்கை ஏ ஒன்று மட்டும், பி ரெண்டு மட்டும், சி மூணு மட்டும், டி அனைத்தும் தவறு. அனைத்தும் தவறுன்னு கொடுத்துருக்கு. இது த சரியான தொடர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்கு. எத்தனை எண்ணிக்கை நம்பர்ஸ் கேட்டிருக்கு, எத்தனை தொடர்களின் எண்ணிக்கை மட்டும் கேட்டிருக்கு. ஒரு, ஒரு தொடர் மட்டும் சரியா இருக்கு, ரெண்டு தொடர் மட்டும் சரியா இருக்கு, மூணு சரியா இருக்கு, அனைத்தும் தவறா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரியான தொடர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்கு. இது நல்லா இது மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் டக்குன்னு இது பண்ணி விட்டுருவாங்க. தொடர்களின் எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கையில இது கரெக்டாக இருக்கு, சரியான தொடர் ஒன்றா ரெண்டான்னு கேட்கல, சரியான தொடர்களின் எண்ணிக்கை ஒன்று மட்டும், ரெண்டு மட்டும், மூணு மட்டும், அனைத்தும் தவறு அப்படின்னு கேட்டிருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, இது எண்ணிக்கை. குறிஞ்சிப்பாட்டில் தொண்ணூறு வகையான பூக்களின் பெயர் தெளிவாக உள்ளது, தெளிவாக இருந்தது. மூணு பூக்களின் பெயர் தெளிவாக இல்லை. தொண்ணூத்தாறு வகையான பூக்களின் பெயர் கொண்ட நூல் குறிஞ்சிப்பாட்டு. இதுல வந்து எத்தனை சரியான தொடர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்கு. ஒன்று மட்டும், ரெண்டு மட்டும், மூணு மட்டும், அனைத்தும் தவறு. தரு சரியான தொடர்கள் எவை யாவைன்னு கேட்கல, சரியான தொடர்களின் எண்ணிக்கை அப்படின்னா இதுல எத்தனை எண்ணிக்கையில ஒன்று சரியா, ஒரு ஒரு மூ மூணு எண்ணிக்கை மூணு சரியா எண்ணி போடணும் அதில். ஓகே, அதுக்கடுத்தது ஓலைச்சுவடிகளை எழுதி புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டவர். ஓலைச்சுவடிகளை எழுதி புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டவர் உவேசா. உவேசா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊரில் ஆற்றில் விடப்பட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்தார். உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஓலைச்சுவடிகளை எழுதி புத்தகமாக அச்சிட்டவர் உவேசா. உவேசா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊரில் ஆற்றில் விடப்பட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்தார். உவேசாவின் ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். இதுல எவை எது எவை சரி எது சரி அப்படின்னு கேட்டிருக்கு. அப்படி கேட்க நான் எழுதலை, இருந்தாலும் எது எவை சரி அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த கொஸ்டின் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து எண்ணிக்கையில் கேட்டிருக்கு, எத்தனை தொடர்கள் எண்ணிக்கை, ஒன்றா ரெண்டா மூணா அப்படின்னு கேட்டிருக்கு. இது வந்து எது எவை சரி அப்படின்னு கேட்டிருக்கு. ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரி, ஒன்று ரெண்டும் சரி, அனைத்தும் சரி. ஓலைச்சுவடிகள் எழுதி புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டவர் உவேசா. ஓலைச்சுவடிகள் எழுதி புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டவர் உவேசா. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஆற்றில் விடப்பட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்தார். உவேசாவின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரி, ஒன்று ரெண்டு மட்டும் சரி, அனைத்தும் சரி. குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் உவேசா, கபிலர், ஔவையார், முடத்தாம கண்ணியார். இதில் வந்து நான் ஒரு ட்ரி ஒரு டிஎன்பிஎஸ்சி ட்ரிக் அப்படின்னு ஒரு இதில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன் ட்ரிக்குன்னு. அதில் ரொம்ப லென்த்தியாக இருக்கிற பேர் வந்து இதுக்கு ஒரு கொஸ்டின்ஸில் ஆன்சராக வரும் அப்படின்னு. இதெல்லாம் லாஸ்ட்டு கட்டத்தில் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வேணுக்குன்னு உங்களுக்கு இது பண்ணி விட்றதுக்காக இதில் நீண்டமாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம், அது தப்பாக கூட இருக்கலாம், அது அது அப்படியும் இருக்குது. அதனால் குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா இதில் லா லெங்க்தியாக இருக்கிற பேர் கிடையாது, இந்த மூணுக்குள்ளே கண்டுபிடிச்சிங்க. குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? அடுத்தது இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார், பாரதியார், வாணிதாசன், பாரதிதாசன். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் உவேசா, கபிலர், ஔவையார், முடத்தாம கண்ணியார். இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், பாரதியார், வாணிதாசன், பாரதிதாசன். இது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் கொஸ்டின்ஸுக்கு அந்த புக் பேக் கொஸ்டினில் இருக்கிற எடுத்து எழுதியிருக்கோம். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். கல்வி, அறிவு, சமூகம், நிலை. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் உள்ளது. இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார், பாரதியார், வாணிதாசன், பாரதிதாசன். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? ஓவேசா, கபிலர், ஔவையார், முடத்தாம கண்ணியார். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும் அப்படின்னு கேட்பாருங்க. அடுத்தது பொறுத்துக. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, சோர்வு, சமூகம், விளைச்சல், அசதி, மக்கள் குழு. இதுக்கு வந்து பொருள் எது அப்படிங்கிறத பாருங்க. நிருமித்ததுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது ஒன்று நாலு ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு நாலு மூணு, இது எது ஆன்சர்ன்ட்டு நல்லா பாருங்க. இது ஒரு நிமிஷம் உங்களுக்காக வச்சிருக்கேன், நல்லா பாருங்க. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, சோர்வு, சமூகம், விளைச்சல், அசதி, மக்கள் குழு. இதில் எது கரெக்ட் அப்படின்னு பாருங்க. அடுத்தது தமிழெங்கள் பிரித்தெழுத கிடைப்பது. தமிழெங்கள் பிரித்தெழுத கிடைப்பது. தமிழ் பிளஸ் எங்கள், தமிழ் தமிழ் பிளஸ் எங்கள், தமிழ் பிளஸ் எங்கள், தமிழ் பிளஸ் எங்கள் பிரித்தெழுத கிடைப்பது எது? பார்த்துங்க. இதெல்லாம் வந்து இது இப்போ இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர், குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? இன்பத்தமிழ் கவிதையின் ஆசிரியர் யார்? ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, சோர்வு, சமூகம், விளைச்சல், அது இதில் வந்து பொறுத்துக எது? தமிழெங்கள் பிரித்தெழுத கிடைப்பது எது? மொத்தம் பன்னெண்டு கொஸ்டின் பார்த்தோம். அடுத்தது மலரின் ஏழு நிலைகள் வரிசை நிலையை சரியாக தேர்க. சரியான ஏழு நிலையை நான் ஒரு இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன், ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். முகை, மொட்டு, அரும்பு, மலர், வி, செம்மல், அலர். மொட்டு, அரும்பு, முகை, மலர், அலர், செம்மல், வி. மொட்டு, அரும்பு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இது எது சரி அப்படின்னு பாருங்க. மலரின் ஏழு நிலைகளை வரிசை நிலையாக சரியாக தேர்க. மலரின் ஏழு நிலையை வரிசை நிலைகளாக தேர்க. முகை, மொட்டு, அரும்பு, மலர், வி, செம்மல், மொட்டு, அரும்பு, முகை, பி. சி ஆன்சரா டி ஆன்சரா? மலரின் ஏழு நிலைகள் வரிசையாக அதோட ஃபர்ஸ்ட் நிலையிலேருந்து லாஸ்ட் நிலை வரைக்கும் கரெக்டாக வரிசை நிலைகளை கரெக்டாக எது கரெக்டு அப்படின்னு பாருங்க. பதிமூணாவது கொஸ்டின், மலரின் ஏழு நிலைகளை வரிசை நிலைகளை சரியாக தேர்க.
மலரின் ஏழு நிலைகளை வரிசை நிலைகளை வரிசையாக தேர்க. முகை, மொட்டு, அரும்பு, மலர், வி, செம்மல். மொட்டு, அரும்பு, முகை, மலர், அலர், செம்மல், வி. மொட்டு, அரும்பு, முகை, மலர், அலர், செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அடுத்தது தவறான இணையை தேர்க. தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும். இதெல்லாம் முன்னாடி போட்ட வீடியோவில் உள்ள ஒரு கொஸ்டின். பன்னெண்டு கொஸ்டின் மட்டும் தான் இதில் உள்ளது. பாக்கி ஆறு கொஸ்டின் பழைய வீடியோவில் உள்ளது தான், இப்போ போட்டுக்கிட்டு இருக்க வீடியோவில் உள்ளது. தவறான இணையை கண்டறிக. தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் மு மேத்தா எழுதினது. ஆப்பிள் கனவு நா காமராஜன் எழுதினது. மோகமுள் உயிர்த்தேன் தி தீஜா எழுதினது. தீஜானா யாருன்னு சொல்லியிருக்கோம் வீடியோவில் பாருங்க. இதில் எது எந்த தவறான இணை அப்படின்னா ஒன்று மட்டும் தவறா தவறா தவறான இணையா சரியான இணையா நல்லா பார்த்துக்கணும். இதில் தவறான இணை கேட்டிருக்கு. ஒன்று மட்டும் சரி, ரெண்டு சாரி ரெண்டு ஒன்று மட்டும் தவறு, ரெண்டு மட்டும் தவறு, ஒன்று ரெண்டு ஒன்று மூணு மட்டும் தவறு, அனைத்தும் தவறு அப்படின்னு கேட்டிருக்கு. அனைத்தும் தவறுன்னு கேட்டிருக்கு. கரெக்டாக பார்த்துங்க. இது வந்து பதினாலாவது கொஸ்டின். அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின். பதினஞ்சாவது கொஸ்டின், மா பெரிய விலங்கு, மை கருமை, பை சாக்கு பாம்பின் படம், கா சோலை. இதில் வந்து எது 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 சரி தவறுன்னு கேட்டிருக்கு. ஒன்று மட்டும் சரியான இணை, எல்லாமே சரியான இணை எதுன்னு கேட்டிருக்கு. ஒன்று மட்டும் சரி, ரெண்டு நாலு மட்டும் சரி, ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு மட்டும் சரி, அனைத்தும் சரி. இதில் சரியான இணை எதுன்னு பாருங்கள். அடுத்தது பதினாறாவது கொஸ்டின். பதினாறாவது கொஸ்டின், ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள். இதில் பயின்று வரும் இயைபின் வகை. இயைபுனா லாஸ்ட் எழுத்து ஒன்றி வர்றது இணை இயைபு, பொழிப்பு இயைபு, ஒரு இயைபு, மேற்கதுவாய் இயைபு. இது ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் இதில் பயின்று வரும் இயைபின் வகை எது எதுன்னு பாருங்க. ஒளி தோன்றி ஒளி தோன்றி, இதுல வந்து இறுதி எழுத்து ஒன்றி வருவது இயைபு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதலெழுத்து அளவொத்து ஓரடியில் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் சீர்கள் சீர்களின் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. நான் இரண்டாவது எழுத்துங்கிறத விட்டுட்டேன், அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. முதல் எழுத்து அளவொத்து ஒரு சீடு ஒரு அடியில் முதலெழுத்து அளவொத்து ஓர் அடியில் ஒன்றாம் இரண்டாம் மூன்று மூன்றாம் சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது இணை எதுகை, கூழை மோனை, கூழை எதுகை, பொழிப்பு எதுகை. முதலெழுத்து அளவொத்து ஓர் அடியில் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது இணை எதுகை, கூழை மோனை, கூழை எதுகை, பொழிப்பு எதுகை.
எல்லற்க எளியாரை என்றும் என் பெரினும் என் பெரினும் இதில் பயின்று வரும் மோனை எது? எல்லற்க எளியாரை என்றும் என் பெரினும் இதில் பயின்று வரும் மோனை எது? கூழை மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, மேற்கதுவாய் மோனை, முற்று மோனை. இதில் பயின்று வரும் மோனை எது? பாருங்க, இதில் பயின்று வரும் மோனை எது? எல்லற்க எளியாரை என்றும் என் பெரினும் இதில் பயின்று வரும் மோனை எது? இந்த பதினெட்டு கொஸ்டின்ஸில் பன்னெண்டு கொஸ்டின்ஸு இப்போ போடுற இந்த வீடியோவில், இதில் கண்டினியூவாக வர வீடியோவிலையும் ஆறு கொஸ்டின் ஏற்கனவே போட்ட வீடியோவிலையும் இருக்குது. இதில் பூரா தரவாருங்க. நன்றி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம இந்த நம்ம சொன்ன அந்த ஃபீல்டில் கண்டிப்பாக டெஸ்ட்டு உண்டு. வாழ்த்துக்கள். அப்போ அடுத்து நம்ம வந்து இதோட கண்டினியூஸாக பார்ப்போம். இந்த இதில் வரல இப்போ இந்த பதினெட்டு கொஸ்டினில் முதல் பன்னெண்டு கொஸ்டின் இப்போ கண்டினியூவாக அந்த வீடியோவிலே வரப்போகுது. பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் வந்து இப்போ இன்பத்தமிழுங்கிறது கவிதை தொகுப்பு பார்த்தோம். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இருக்குது. இது என்ன நிறைய நூல்கள் இருக்குது. இதில் வந்து இந்த டிக் அடிச்சிருக்கிற நூல்கள் மட்டும் ரொம்ப டிஎன்பிஎஸ்சிக்கு ரொம்ப பயன்படும் பார்த்துங்க. பாக்கியெல்லாம் சும்மா ஓரளவுக்கு படித்து வச்சிங்க, திடீர்னு கேட்டிருந்தா பார்த்துக்கிற மாதிரிக்கு. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம். பிசிராந்தையார் சாகித்ய அகாடமி விருது வந்து பிசிராந்தையார் நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெறப்பட்டிருக்கிறது. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திருட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம் ஒரு இரவில் எழுதினது, இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், சௌமியன். இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். என்னென்ன பாருங்க. பாண்டிதாசன் பாண்டியன் பாரதிதாசன் இயற்றிய நூல்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடகம், இது நாடக நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம் இயக்கம் ஓரிரவில் எழுதியது தமிழ் இயக்கம்ங்கிறது. இசை அமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்திமுற்ற புலவர், அமைதி ஊமை, இரணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல் இன்பக்கடல், ரஸ்புடின் அம்மைச்சி, ரஸ்புடின் அம்மைச்சி, ரஸ்புடின் அம்மைச்சி. சு சுப்பிரமணியார் துதி எமுது, சுதந்திரம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் காத்த காதல், எதிர்பாராத முத்தம், முதியோர் காதல். இந்த நூல்கள்லாம் பாரதிதாசன் இயற்றிய நூல்கள். இதில் வந்து டிக் அடிச்சிருக்க மட்டும் நல்லா ஞாபகம் வச்சிங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். இந்த டிக் அடிச்சிருக்க மட்டும் திருப்பி ஒரு வாட்டி பாருங்க. பாரதிதாசன் இயற்றிய நூல்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார். இந்த நூல்கார சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம் ஒரே இரவில் எழுதியது, இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்தி முற்ற புலவர், அமைதி ஊமை, ரெணியன் அல்லது இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், ரஸ்புடின் அம்மைச்சி.
அமைச்சி, சுப்பிரமணிய சுப்பிரமணியர் து துதி அமுது, சுதந்திரம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கழைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் காதல், எதிர்பாராத முத்தம், முதியோர் காதல். இதெல்லாம் பாரதிதாசன் இயற்றிய நூல்கள். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள். குறிஞ்சி திரட்டு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்தி முற்ற புலவர், ஒரு அமைதி ஊமை, ரணியன் அல்லது இணையற்றவர், படித்த பெண்கள், இன்பக்கடல், இன்பக்கடல், சுப்பிரமணியர் துதி அமுது, சுதந்திர சுதந்திரம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், தமிழச்சியின் காதல், எதிர்பாராத முத்தம், முதியோர் காதல். இதெல்லாம் வந்து பாரதிதாசன் இயற்றிய நூல்கள். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள்.